உங்கள் தங்க நகையை அதிக விலைக்கு விற்கவும் மற்றும் அடகில் இருக்கும் தங்க நகையை மீட்டெடுத்து அதிக விலைக்கு விற்கவும் உடனே அணுகவும் Prime Gold Hub nine eight four zero five five one seven eight seven.
இந்த மகா கந்த சஷ்டியில நம்ம என்ன செய்யணும், செய்யக்கூடாது, எல்லாருக்கும் பெரிய டவுட் இருக்கும்.
நமக்கு எவ்வளோ ஆற்றல் வேணுமோ அந்த ஆற்றலை அவன்கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கணும். ஆண்டவனை பூஜிக்கிறத விட நேசிக்கிறது ரொம்ப முக்கியம். அரை நிமிஷம் நினைச்சா கூட முருகனை அன்போடு நினைக்கணும். இதுதான் முதல் விஷயம். இந்த ஆறு நாளும் முருகன் தயாரா இருக்காரு. உங்களை வந்து அந்த லெவலுக்கு உங்களை உயர்த்துறதுக்கு தயாரா இருக்காரு. அதுக்கு நான் ரெடியா இருக்கேன்ட்டு நம்ம போய் நிக்கணும்ல. சோ நம்மளை தயார் பண்ணிக்கிறதுக்கான அடிப்படை விஷயம்தான் இந்த விரதம் அப்படிங்கிறது. ஆறு நாளும் வந்து ஒண்ணுமே சாப்பிடாம, நீங்க சொன்ன மாதிரி ஒரு மிளகு மட்டும் சாப்பிட்டுட்டு,
எனக்கு அன்னைக்கு டீ குடிக்கலன்னா எனக்கு பிரச்சனை வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்ப இந்த மாதிரி இருக்கவங்களுக்குலாம் விரதம் அப்படின்றது ரொம்ப கடினமான ஒண்ணு.
நம்ம மக்கள் வந்து சாப்பாடு, காஃபி, டீ, ஜூஸ் இந்த டிபெண்டன்சிக்குள்ள இருந்தெல்லாம் மாறணும். விரதம் அப்படிங்கறதே ஒரு சங்கல்பம், ஒரு உறுதி, இதை நான் முடிச்சு காட்டுறேன் அப்படின்னுட்டு. இதுல அந்த பழகுனா அதுல வந்து இம்மீடியட்டா இன்ஸ்டன்ட் அருள் முருகனை பொறுத்த வரைக்கும்.
போக முடியாது, இல்ல போகக்கூடாத சூழ்நிலை, கை குழந்தை வச்சிருக்கவங்க, வயதானவங்க, ஹெல்த் இஷ்யூ இருக்கவங்க, இவங்க எல்லாருமே என்ன செய்யலாம்?
கூட்ட நெரிசல்ல இருந்து எல்லாரும் நம்மளை வந்து பாதுகாத்துக்க வேண்டிய நிலையில தான் இருக்கிறோம். இப்ப நீங்க திருச்செந்தூர் போய்தான் ஆகணும்னு ஒரு கட்டாயமும் இல்லை. நம்ம ஊர்ல நம்ம தெரு முக்கத்துல எங்கேயாவது ஒரு இடத்துல ஒரு முருகன் அன்பு ஒண்ணுதான். மீண்டும் சொல்றேன், பூஜிக்கிறது நல்லது, அதை விட நேசிக்கணும்.
திருக்கல்யாணத்தன்னைக்கு நாம என்னென்ன விஷயங்கள் செய்யலாம் மேம்?
நம்ம வீட்டுல ஒரு பொண்ணுக்கு பையனுக்கு கல்யாணம்னா எப்படி நாம அன்னைக்கு வந்து நல்ல விருந்து படைச்சு சாப்பாடு செஞ்சு முடிஞ்சா புது துணி உடுத்தி அப்படி சந்தோஷமா கொண்டாடுறோமோ அத மாதிரி கொண்டாடலாம். அன்னதானம் போடலாம்.
தெய்வத்தின் அருள் இப்போது உங்கள் கையில். நூறு சதவீதம் தூய்மையான சில்வர் காயின் உங்கள் இஷ்ட தெய்வத்தின் அழகான உருவத்துடன். உடனே ஆர்டர் செய்ய நிபுராவை அணுகுங்கள்.
Aadhan Aanmeegam நேயர்களுக்கு வணக்கம். தொடர்ந்து நம்மளுடைய Aadhan Aanmeegam channel மூலியமா மக்களுக்கு தேவையான பல ஆன்மீக கருத்துக்களை வந்து கொடுத்துட்டு இருக்கோம். அந்த வகையில இன்னைக்கு நம்மளோட யார் இணைஞ்சிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆன்மீக சொற்பொழிவாளர் பாரதி மேம் தான். வணக்கம் மேம்.
வணக்கம்மா.
நல்லா இருக்கீங்களா மேம்?
நல்லா இருக்கேன். நீங்க நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன் மேம். மேம், ஆன்மீக சொற்பொழிவாளர் அப்படின்ற விஷயத்துல நிறைய நீங்க பார்த்திருப்பீங்க, நிறைய கோவில்கள்ல போயிட்டு சொற்பொழிவுகள் பண்ணியிருப்பீங்க. ரொம்ப முக்கியமானது முருகனுக்கு அப்படின்னா இந்த மகா கந்த சஷ்டி கூடிய விரைவில் வரப்போகுது. இன்னும் கிட்டத்தட்ட இருபது நாள் தான் இருக்கு அப்படின்னு சொல்லலாம். இந்த மகா கந்த சஷ்டியில நம்ம என்ன செய்யணும், செய்யக்கூடாது, எல்லாருக்கும் பெரிய டவுட் இருக்கும். ஒரு ஒரு வருடமும் மக்கள் கேட்கறது என்னன்னா, இதை செய்யலாமா வேண்டாவா, இதை தான் மறு திருப்பி திருப்பி கேட்பாங்க. இந்த வருடம் என்ன செய்யலாம், செய்யக்கூடாது?
இந்த வருடம்னு இல்லை, எந்த வருடமா இருந்தாலுமே முருகன் அப்படின்னு சொன்னா அது ஒரு எனர்ஜெட்டிக் ஆண்டவன். அந்த முருகன் கடவுளுடைய இது வந்து ஆற்றல் நிறைய இருக்கிறது. நமக்கு எவ்வளோ ஆற்றல் வேணுமோ அந்த ஆற்றலை அவன்கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கணும். முதல் விஷயம். ஆண்டவனை பூஜிக்கிறத விட நேசிக்கிறது ரொம்ப முக்கியம். நீங்கள் தினம் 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 பூஜை, அந்த பூஜை வந்து ரெண்டு மணி நேரமா பதினஞ்சு மணி நேரம் அதை பற்றியெல்லாம் இல்லை, அரை நிமிட நேரம் மட்டில் தவமுறையில் தியானித்திருந்தாலே போதும்னு அருணகிரிநாத பெருமான் சொல்றாரு. அப்போ அரை நிமிஷம் நினைச்சா கூட முருகனை அன்போடு நினைக்கணும். இதுதான் முதல் விஷயம். விரதம் இருக்கிற காலங்கட்டில் எந்த விதமான தவறான பழக்கங்கள் இருக்கக்கூடாது. அதுக்கு நம்ம பெரியவங்க சொல்ல அந்த நியதிகளை எல்லாம் நம்ம சரியாக கடைப்பிடிக்கணும். குறிப்பாக அந்த அந்த விரத நேரத்தில் நாம் பாசிட்டிவான சிந்தனைகளோடு இருக்கணும், நல்லதாக இருக்கணும், அன்பு அதிகமாக எல்லார்கிட்டையும் காட்டணும். அடுத்தது முக்கியமாக நம்ம ஒரு மாதிரி மன கஷ்டமாக இருக்குது அல்லது நமக்கு பிடிக்காதவங்களாக இருந்தால் கூட அவங்கக்கிட்ட அந்த விதமான ஒரு வெறுப்பை எல்லாம் காட்டாமல் அன்போடு இருப்பவர்கள் தான் இறைவன் கிட்டத்தில் நெருங்க முடியும். விரதம் அப்படிங்கிறதுக்கு வடமொழியில உபவாசம் அப்படின்னு சொல்லுவாங்க. உபவாசம்னா பக்கத்துல, உபனா பக்கத்துல, ஆண்டவனுக்கு நெருக்கமா நம்ம போறோம் அப்படின்னு அர்த்தம். ஒரு எப்பவுமே ஒரு ஃபுட்டை யோசிச்சுட்டே இருந்தோம்னா, இன்னைக்கு பொழுது எழுந்திருச்சா இன்னைக்கு இந்த காய் செய்யலாமா, அதை செய்யலாமா, இதை செய்யலாம், இதுலயே நேரங்கள் போயிட்டே இருந்துச்சுன்னா நீங்க எப்ப சாமியை பத்தி யோசிக்க போறோம் நம்ம? அதுதான் அந்த விரதத்தினுடைய அடிப்படை விஷயம். அடுத்தது உடம்பு தன்னைத்தானே ரெஜுவினேட் பண்ணிக்கிறதுக்கான ஒரு டைம் வந்து விரதம். மாதம் மாதம் சஷ்டி விரதம் இருக்கிறதுங்கிறது அதனால தான். சிலர் ஏகாதசியில இருப்பாங்க, சிலர் பிரதோஷத்துல இருப்பாங்க, சிலர் அமாவாசையில, இப்போ ஜென்ரலாக அமாவாசை அன்னைக்கு விரதம் இருக்கிறது உண்டு. அந்த ஒரு ரெகுலர் சைக்கிளில் விரதம் இருக்கிற போது உடம்பும் அதுக்கு டியூன் ஆயிக்கும் அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். ஆனால் சஷ்டி வந்து எப்படின்னா, வருஷத்துல இந்த சில நாட்கள் மட்டும், நவராத்திரி மாதிரி, சிவன் ராத்திரி மாதிரி, மகா சஷ்டி ரொம்ப ஸ்பெஷல். ஒரு எனர்ஜெட்டிக்காக வைப்ரண்ட்டான நாள் அந்த ஆறு நாளும். எப்படி நவராத்திரியில் ஒன்பது நாள் அம்பாள் அசுரனோட போரிட்டு பத்தாம் நாள் அன்னைக்கு ஜெயிக்கிறாங்களோ அது மாதிரி ஆறு நாளும் முருகப்பெருமான் அந்த போரை செய்கிறார் அப்படிங்கிறது தான் நம்ம ஐதீகம். அப்போ ஆண்டவன் நமக்காக அசுரனை அழிக்கிறதுக்காக போரிடுகிறார்னா அந்த நாட்கள் வந்து ரொம்ப ஒரு ஆற்றல் மிகுந்த நாட்கள். அப்போ அதில் கிடைக்கக்கூடிய அந்த ஆன்மீக ஆற்றலை நம்மால முடிஞ்ச வரைக்கும் உட்கிரகிக்கிறதுக்கு நம்ம ரெடியாக அலர்ட்டாக இருக்கணும். வேற வேற நாட்டங்கள்ல எல்லாம் போயிட்டு போயிட்டு இருந்துட்டு எனக்கு கிடைக்கல அப்படின்னு சொன்னா அதுல பயனே கிடையாது. நம்ம அதுக்கு தயாரா இருக்கணும். இப்போ ஒரு ஃப்ளைட்டுக்கு போக போறீங்க அப்படின்னா மூணு மணி நேரம் முன்னாடி இன்டர்நேஷ்னல்னா போறீங்க, அட்லீஸ்ட் ஒன்றரை மணி நேரம் முன்னாடியாவது டொமஸ்டிக்னா போறீங்கல்ல. அப்போ என்ன அர்த்தம்? ஃப்ளைட்டு கிளம்புறதுக்கு முந்தி நம்ம போய் அதில் அசம்பிள் ஆயிடணும். அதான் இந்த ஆறு நாளும் முருகன் தயாரா இருக்காரு, உங்களை வந்து அந்த லெவலுக்கு உங்களை உயர்த்துறதுக்கு தயாரா இருக்காரு. அதுக்கு நான் ரெடியா இருக்கேன்ட்டு நம்ம போய் நிக்கணும்ல. ஸோ நம்மளை தயார் பண்ணிக்கிறதுக்கான அடிப்படை விஷயம்தான் இந்த விரதம் அப்படிங்கிறது. இந்த நாள்ல முதல் விஷயம் நேர்மறையா இருக்கணும், தவறான பழக்க வழக்கங்களை நிச்சயமா தவிர்க்கணும்.
அசைவ உணவு நம்ம யாருமே எடுக்கிறதும் கிடையாது. குறிப்பா அந்த நாள்ல ஆண்டாள் நாச்சியார் சொல்லுவாங்க பார்த்தீங்களா, நெய்யுண்ணும் பாலுண்ணும் நாட்காலை நீராடி மையிட்டு எழுதும் மலரிட்டு நாம் முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்து ரொம்ப அழகா இருக்கும். செய்யாதன செய்யும் தீக்குறளை சென்றோதோம் ஐயமும் பிச்சையும் ஆந்தனையும் கைகாட்டி உய்யுமாறெண்ணி உகந்தேலோர் எம்பாவாய்ன்னு முடிப்பாங்க. செய்யாதன செய்யும் அப்படின்ற அந்த ஒரு இதுலயே எதெல்லாம் டோன்ட்ஸோ அதை பூரா செய்யக்கூடாது.
ம்.
இது இது இதுலயும் முருகன் கொஞ்சம் ஆற்றல் அதிகமான ஒரு தெய்வமா, அதனால நம்ம சரியா இருந்தா சரியா கிடைக்கும். இதுதான் அதுல முக்கியம்.
நிச்சயமா மேம். மேம், அ இந்த மகா கந்த சஷ்டி அப்படின்னும் பொழுது எனக்கு தெரிஞ்சு ஆறு நாள் விரதம் இருப்பாங்க. கம்ப்ளீட் விரதம் இருப்பாங்க. சிலர் வந்து மிளகு, ஒரு மிளகு, இரண்டு மிளகு இந்த மாதிரி கூட எடுத்துப்பாங்க. ஏழாவது நாள் ஒரு பொழுது மட்டும் விரதம் இருந்து ஆஹ் திரு ஆஹ் சுவாமியோட கல்யாண வைபவம் பார்த்துட்டு அந்த மதிய உணவு எடுத்துப்பாங்க. அதுல இருந்து விரதத்தை முடிச்சிருவாங்க. இது நான் ரெகுலரா பாக்குறது. ஆனா இப்ப சமூக வலைத்தளங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா நாற்பத்தி எட்டு நாள் விரதம் இருக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. இருபத்தி ஒரு நாள் விரதம் இருக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. ஆஹ் எந்த நாளுமே முடியலையா, கடைசி அந்த சூரசம்ஹார நாள் அன்னைக்கு மட்டும் விரதம் இருக்கலாம் அப்படின்னாங்க. விரதத்தை இப்படி பிரிக்கிறதுக்கான காரணம் என்ன மேம்?
அது வந்து நாற்பத்தெட்டு நாளுங்கிறது ஒரு மண்டலம். நமக்கு சித்த வைத்திய முறைப்படி ஒரு எந்த மருந்தா இருந்தாலும் நாற்பத்தெட்டு நாள் அப்படிங்கிறது தனி. இருபத்தோரு நாளுங்கிறது பொதுவாக உங்களுக்கே தெரியும், அது ஒரு ஹேபிட்டுக்கான நாள். இருபத்தோரு நாள் நல்ல பிள்ளையா இருந்துட்டு அதுக்கப்புறம் மாறுற ஆட்களும் இருக்காங்க நம்ம மக்கள்ல. அப்படி கிடையாது. என்னை பொறுத்த வரைக்கும் சஷ்டி விரதம் அப்படின்னு சொன்னா அந்த ஆறு நாள் தான்.
ம்.
ஆறு நாளும் வந்து ஒண்ணுமே சாப்பிடாம நீங்க சொன்ன மாதிரி ஒரு மிளகு மட்டும் சாப்பிட்டுட்டு இருக்க முடியும் அப்படின்னா ஓகே. இல்லை எனக்கு உடல்நிலை ஒத்து வரல அப்படின்னா பழங்கள், ஏதாவது பால் அது மாதிரி எடுத்துட்டும் இருக்கலாம். அல்லது அதுவும் முடியாது, ஒரு வேளை சாப்பிட்றேன் அப்படின்னாலும் ஒன்றும் தவறே கிடையாது. உடல்நிலையை பொறுத்து தான் அது, நம்மளுடைய விருப்பம் தான். மூணு வேளை நாலு வேளையும் சாப்பிட்டுட்டு விரதம்னு சொல்லிக்கிறவங்களும் இருக்காங்க. அது வேற கணக்கு இல்லை, அவங்க மன திருப்திக்கு சொல்லிக்க வேண்டியது தான். குறைந்தபட்சம் சூரசம்ஹாரத்தன்னைக்கு மட்டும் காலையிலிருந்து சாப்பிடாம உபவாசம் இருக்கிறதுங்கிறது நமக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. அந்த நாள் முழுக்க நான் முதல்ல சொன்ன மாதிரி ஆற்றல் அப்படியே வரேன் வரேன்னு சொல்ற நாள்ல நான் போய் சாப்பிட்டு தூங்கி எந்திரிச்சிட்டு வரேன்ப்பா அப்படின்னா நம்ம மிஸ் பண்ணிடுவோம்.
ம்.
அதை அதை வாங்கிக்கிறதுக்கு நம்ம தயாரா இருக்கிறதுங்கிறது ரொம்ப நல்ல விஷயம். குறைந்தபட்சம் அன்னைக்கு ஒரு நாளாவது உணவை வந்து பெரும்பாலும் தவிர்த்துட்டு, அரிசி உணவை தவிர்த்துட்டு, அல்லது சாயங்காலம் சூரசம்ஹாரம் முடிஞ்ச பிறகு அதுக்கப்புறம் தான் எல்லாரும் ஸ்நானம் பண்ணுவாங்க. அதை முடிச்சதுக்கு அப்புறமா ஏதாவது எளிய உணவை அப்படி எடுத்துக்கிறதுங்கிறது ரொம்ப நல்லது.
ம்.
அது
ஓகே மேம். நம் இப்ப நம்ம உணவு கட்டுப்பாடு அப்படின்ற ஒரு விஷயமே எதுக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம உடலை நாமளே சரி செய்யறதுக்கு அப்படின்னு நம்ம முன்னாடியே பேசியிருந்தோம். ஆனா ஒரு சிலர் பார்த்தீங்க அப்படின்னா, நான் ஒரு வேள ஃபுட்ட நான் ஸ்கிப் பண்றேன் அப்படின்னா எனக்கு வந்து பிரச்சனை வரும். உடல் உபாதை வரும். எனக்கு அன்னைக்கு டீ குடிக்கலன்னா எனக்கு பிரச்சனை வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்ப இந்த மாதிரி இருக்கவங்களுக்கெல்லாம் விரதம் அப்படின்றது ரொம்ப கடினமான ஒண்ணு. இவங்க இதுக்கு பதிலா சொல்லுவாங்க, நான் வந்து உணவு கட்டுப்பாடு விரதம் இல்ல. நான் வேணா மௌன விரதம் இருந்துக்கிறேன். நான் எங்கேயும் வெளிய போகாம வீட்டுக்குள்ளேயே விரதம் இருந்துக்கிறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் இந்த சஷ்டி காலங்கள்ல செய்யலாமா? செய்யக்கூடாதா?
<laughs> ரெண்டு விஷயம். உண்மையிலேயே உடல்நிலையில ஒரு சுணக்கம் இருக்கிறவங்க, ஒரு டயபெட்டிக்ஸ் பேஷண்ட், ஒரு ப்ரெஷர் பேஷண்ட்டு, ஒரு ஹார்ட் பேஷண்ட்டு, நாலு வேளை மூணு வேளை மருந்து எடுத்துக்கிறவங்க அப்படின்னா அவங்க உணவு சாப்பிட்டு தான் ஆகணும்.
ம்.
அவங்க தனி. ஆனா காஃபி குடிச்சா தான் இருப்பேன், டீ குடிச்சா தான் இருப்பேன், மத்தியானம் தூங்கினா தான் இருப்பேன்னு அந்த இருக்கு பார்த்தீங்களா? அந்த டிபெண்டன்சிலேருந்து நம்மளை மாத்துறது தான் ஆன்மீகம்.
ம்.
ஒன்றை சார்ந்து இருக்கிறது அப்படிங்கிறது, ஒருத்தருக்கு ஒருத்தர் சார்பா இருக்கிறது, உங்களுக்கு நான் சப்போர்ட்டா இருக்கிறது, எனக்கு நீங்க சப்போர்ட்டா இருக்குங்கிறது வேற. ஆனா இது இருந்தா தான் நான் இருப்பேன்னு சொல்றது இருக்கு பார்த்தீங்களா, அது வந்து அடிக்ஷன், அடிமைத்தனம்.
ம்.
இது இல்லைன்னா என்னால முடியவே முடியாதுன்னு. ஆன்மீகத்தினுடைய அடிப்படையே என்னன்னா, ஒவ்வொரு பற்றிலே இருந்தும் நம்மை கொஞ்சம் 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 கொஞ்சமா விலக்கி கொண்டு போய் கடைசியில இறைவனோட பற்றையும் விடணுங்கிறது தான் முக்திக்கான வழி. நம்ம பெரியவங்க சொல்லியிருக்காங்க, பற்றுக பற்றற்றான் பற்றினை, அப்பற்றை பற்றுக பற்று விடக்கு. அப்போ அவன் பாதத்தை பிடிக்கிறத கூட வேண்டான்னு விடுங்கன்னு பெரியவங்க சொன்னா, நம்ம மக்கள் வந்து சாப்பாடு, காஃபி, டீ, ஜூஸு இந்த டிபெண்டன்சிக்குள்ள இருந்தெல்லாம் மாறணும். பல பேருக்கு வந்து ஒரு ஈகோ வரும் பாத்தீங்களா? நான் என்ன சொல்லுவேன்னா, இந்த ஈகோவை இதுல காட்டுங்க.
ம்.
விரதம் அப்படிங்கிறதே ஒரு சங்கல்பம், ஒரு உறுதி. இதை நான் முடிச்சு காட்டுறேன் அப்படின்னுட்டு. இப்போ முருகன் கிளம்புன சூரசம்ஹாரம் பண்றதுக்குன்னு புறப்படுறாரு அப்படின்னா, அந்த நேரத்துல கையில காப்பு கட்டுவாங்க சங்கல்பத்துக்கு.
ம், ம், ம்.
இப்ப காப்பு கட்டுறதுன்னா என்ன? இந்த காரியத்தை நான் வெற்றியா முடிச்சுட்டு வர்றேன். அப்ப அதுக்கு வந்து குலதெய்வத்திலிருந்து மூத்தவங்கள்ல இருந்து எல்லாரும் நமக்கு வந்து பக்கபலமா இருப்பாங்க. நீங்க பாத்திருக்கீங்க, கிராமத்துல காப்பு கட்டினவங்களை வந்து ஒன்னும் அண்டாது, ஒரு சொ தொந்தரவும் அவங்களுக்கு வரவே வராது.
ஆமா.
அதை ரொம்ப அவங்களே சாமி மாதிரியே இருப்பாங்க. அவங்க முகம் வந்து இன்னும் சொல்ல போனா டெய்லி செய்யற அந்த முக அலங்காரங்கள் கூட அந்த நேரத்துல செய்ய மாட்டாங்க. ஆனா அந்த முகம் அந்த நேரத்துல ஒரு பெரிய தேஜஸா கலையா இருக்கும் பாத்தீங்களா? அந்த தெய்வ சக்திக்கு அப்படி ஒரு மகிமை இருக்கு. அப்போ ஒரு விரதம்னா ஒரு உறுதியோட இருக்கிறது, சங்கல்பத்தோட இருக்கிறது, இந்த சின்ன சின்ன விஷயங்கள்ல இருந்து டிபெண்டன்சியை குறைச்சிக்கிட்டே வர்றது, இதுதான் ஆன்மீகம்.
ம்.
அதை வந்து பழக்கிறதுக்கான சின்ன சின்ன வழிமுறைகள் இந்த இது. மகா ச கந்த சஷ்டிங்கிறது முதல்ல சொன்ன மாதிரி இதுல அந்த பழகுனா அதுல வந்து இம்மீடியட்டா இன்ஸ்டன்ட் அருள் முருகனை பொறுத்த வரைக்கும். அதனால செய்யறவங்களுக்கு அது நல்லா தெரியும் அந்த மகிமை என்னன்னு.
நிச்சயமா மேம். மேம் திருச்செந்தூர்ல தான் வந்து மகா கந்த சஷ்டி வந்து ரொம்ப பிரசித்தி. அங்க தான் வந்து அவ்வளவு கணக்கான மக்கள் சேருவாங்க. பாடல்ல கூட சொல்லுவாங்க இல்லையா? கோவில் அருகில் அருகில பார்க்கிறது வந்து தலையா கடல் அலையானே தெரியாது. அந்த மாதிரி இருக்கும்னு சொல்லுவாங்க.
இந்த நேரத்துல கூட்ட நெரிசல் எல்லாம் தவிர்க்கணும். அதை தான் நம்ம எல்லா இடத்துலயுமே வலியுறுத்திட்டு இருக்கோம். போக முடியாது, இல்ல போகக்கூடாத சூழ்நிலை, கை குழந்தை வச்சிருக்கவங்க, வயதானவங்க, ஹெல்த் இஷ்யூ இருக்கவங்க, இவங்க எல்லாருமே என்ன செய்யலாம்?
ஆ, நீங்க கேட்டது ரொம்ப முக்கியம். அதுவும் இன்னைக்கு நாட்டுல கூட்ட நெரிசல்ல இருந்து எல்லாரும் நம்மளை வந்து பாதுகாத்துக்க வேண்டிய நிலையில தான் இருக்கிறோம். எல்லா ஊர்லயுமே தெய்வங்கள் அங்கங்க குடிகொண்டிருக்கிறதுக்கான அடிப்படை காரணம், நீ இங்க வந்து தான் பார்க்கணும்னு இல்லை, நான் உன் பக்கத்திலேயே இருக்கேன், அங்க வந்து தரிசனம் பண்ணு. இப்ப நீங்க திருச்செந்தூர் போய்தான் ஆகணும்னு ஒரு கட்டாயமும் இல்லை. நம்ம ஊர்ல நம்ம தெரு முக்கத்துல எங்கேயாவது ஒரு இடத்துல ஒரு முருகன் அவர் பாவமா இருப்பாரு, அங்க போய் சாமி கும்பிடலாம். ஆனா இன்னைக்கெல்லாம் நல்லா இருக்கு, எல்லா முருகன் கோவில்லையும் ஜே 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 ஜேன்னு அழகா பண்றாங்க. அங்க போய் நின்னு நம்ம சாமி கும்பிடலாம். ஒன்னும் அதனால முருகன் வந்து அங்க வந்தா நூறு மார்க், இங்க வந்தா எண்பது மார்க் போடுவாருன்னெல்லாம் கவலையே பட வேண்டாம். உங்க வீட்டு பக்கத்துல இருக்கிற ஒரு கோவில்ல போய் நின்னு அந்த நேரத்துல சுவாமி கும்பிடுங்க. அன்பர்கள் எல்லாம் சேர்ந்து இருந்து அந்த சூரசம்ஹாரம், இப்ப சின்ன சின்ன கோவில்கள்ல கூட சூரசம்ஹாரம் நடத்துறாங்க, அதை தரிசனம் பண்ணலாம். குறைஞ்சபட்சம் முருகனை பற்றி பாடல்கள் பாடுறது, அடியவர்களோட சேர்ந்து நின்னு அன்னதானம் மாதிரியான திருப்பணிகள் செய்யலாம். என்ன முடியுதோ அது செய்யலாம். இல்ல பக்கத்துல போக கூட உடல்நிலை கஷ்டமா இருக்குன்னா வீட்டுல சுத்த பத்தமா அழகா குளிச்சு ஒரு ஆறு திருவிளக்கை ஏத்தி வச்சு உக்காந்து கந்தசஷ்டி கவசமோ சண்முக கவசமோ என்ன உங்களுக்கு பிடிக்குதோ, இல்லையா எதையும் இல்லை, கண்ணை மூடி உக்காந்துட்டு முருகா முருகா முருகான்னு சொல்லி பாருங்களேன், தானா வருவார் அவர்.
நிச்சயமா.
கவலையே பட வேணாம்.
இந்த ஆறு விளக்கு எதுக்காக மேம்?
ஆறுமுகம், ஆமா, ஆறுமுகத்துக்காக தான்.
ஆறு முகத்துக்காக தான்.
ஈசானம், தத்புருஷம், வாமதேவம், அகோரம், சத்யோஜாதம், இது வந்து அஞ்சும் சிவபெருமானுடையது. இது அஞ்சோட சேர்த்து அதோ முகம் அப்படின்ற உள்முகமாக இருக்கக்கூடியதும் சேர்ந்துதான் முருகன் ஆறுமுகமா பிறக்கிறாரு. அதை குறிக்கிறதுக்கு ஆறு விளக்கு, ஆறு திருவிளக்குகள் செய்யறது, ஏற்றி வழிபாடு செய்யறதுங்கிறது நம்ம அதுல சொல்லப்பட்டிருக்கு. சின்ன சின்னதா நீங்க ரெண்டு விளக்கு ஏத்தினாலும் தவறு இல்லை. ஆனா முருகன் சஷ்டிங்கிறதுனால ஆறு விளக்கு அகல் விளக்கை ஏத்தி வச்சுட்டு தூய்மையான நெய்யோ அல்லது நல்லெண்ணெய்யோ அதை விட்டு அழகா அந்த தட்டுல வச்சு அதை ஏத்திட்டு அதை பார்க்குற போதே நமக்கு ஒரு ஒளிமயமா இருக்கும் இல்லையா, நம்ம வீட்டு பூஜை அறையே. அதை உட்காந்து சாமி கும்பிடலாம், தப்பே கிடையாது. என்ன முடியுதோ, நீங்க வந்து ஏழு வகை பலகாரம் வச்சுக்கணும்னு ஒண்ணுமே கிடையாது. ஒரு ரெண்டு பழம், ஒரு அரை டம்ளர் பால், கொஞ்சம் போல பூவு, இல்லை வேற என்ன இருக்கோ அந்த பொருட்களை வச்சு அன்பு ஒண்ணுதான். மீண்டும் சொல்றேன், பூஜிக்கிறது நல்லது, அதை விட நேசிக்கணும். இறைவன் அதை தான் எதிர்பார்க்கறான். அதுலயும் முருகன் ரொம்ப லவபிள்.
ஆமா. அதாவது பூஜைன்னா நம்ம ஏதாவது ஒரு காலகட்டத்துல செய்வோம். ஆனா நேசிக்கிறதுக்கு அந்த காலம் தேவையில்லை இல்ல? Okay ma'am. Ma'am அதே மாதிரி ஆஹ் சூரசம்ஹாரம் பாத்தீங்க அப்படின்னா எல்லா கோவில்கள்லையுமே ரொம்ப பிரம்மாண்டமா நடக்கும். சென்னையிலேயே நிறைய இடங்கள்ல இப்ப நடக்குது. முக்கியமா திருச்செந்தூர் அறுபடை வீடுல அஞ்சு வீட்டுல நடக்கும். ஆனா திருத்தணிகையில மட்டும் நடக்காது. ஏன் அப்படின்னா அவருக்கு வந்து கோபம் குறைந்த இடம், அவர் வந்து அங்க சாந்த மூர்த்தியா இருக்காரு.
அதனால அங்க மட்டும் கிடையாதுன்னு சொல்றாங்க. ஆனா ஒரு சிலர் என்ன சொல்லுவாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த ஆறு நாள்லயும் வந்து திருத்தணிகை போக வேண்டாம், அதுக்கு பதிலா வந்து வேற ஏதாவது முருகன் கோவில் போங்க, திருக்கல்யாணத்துக்கு அன்னைக்கு மட்டும் திருத்தணி போங்கன்னு சொல்லுவாங்க. இது எப்படி மேம் பாக்குறீங்க?
<laughs> என்ன பொறுத்த வரைக்கும் இது மித்து. அ ஏன்னா முருகன் ஒண்ணும் வரக்கூடாதுன்னுலாம் சொல்லவே இல்ல நம்மள. நம்ம போகலாம், தாராளமா போய் பார்க்கலாம். இன்னும் சொல்லப்போனா விரதம் இருக்கோம், அ சஷ்டி விரதம் இருக்கோம் அப்படின்னா, அங்க தான் வந்து அவர் ரொம்ப சாந்த சுரூபியா இருக்கார்ல. என்ன கேட்டா உடனடியா அருள் குடுப்பாரு.
ம்.
இன்னும் சொல்ல நல்லா அவைலபிளா ஃப்ரீயா இருப்பாரு. அதனால தாராளமா போகலாம். அ இறைவன் அது ரொம்ப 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 எளிவந்தவன்மா. ரொம்ப எளிவந்தவன். நேசிக்கிறவங்களுக்கு, நம்புறவங்களுக்கு கூடவே வரக்கூடியவன் முருகன். அதனால திருத்தணி தாராளமா போகலாம். ஆறு நாள்ல முதல் அஞ்சு நாளும் போகலாம். கடைசி நாள் அன்னைக்கு அ திருக்கல்யாணத்துக்கும் போய் தரிசனம் பண்ணலாம். தவறே கிடையாது.
Okay ma'am. Ma'am, கந்த சஷ்டியில நம்ம வந்து என்னென்ன செய்யணும், என்னென்ன செய்யக்கூடாது அப்படின்னு பார்த்துட்டோம். திருக்கல்யாணம் அன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா எல்லா கோவில்கள்லையுமே ஆஹ் எந்த ஒரு முருகன் கோவில்லையுமே வந்து கல்யாணம் நடக்காம இருக்காது, அவ்வளவு பிரம்மாண்டமா நடக்கும். திருக்கல்யாணத்தன்னைக்கு நாம என்னென்ன விஷயங்கள் செய்யலாம் மேம், கோவில்கள்லையோ இல்லை மற்ற இடங்கள்லையோ?
திருக்கல்யாணம்னா, இப்ப நம்ம வீட்ல ஒரு பையனுக்கோ, பொண்ணுக்கோ கல்யாணம்னா என்ன செய்வோம்? அதேதான். வீட வந்து அலங்காரம் பண்றது. நம்ம முதல்ல அந்த உற்சாகமா ஆறு நாள் விரதம் நல்லபடியா பூர்த்தி ஆயிருக்கு.
ம்.
நான் முதல்ல சொன்ன மாரி அது ஒரு சங்கல்பம், உறுதி. இந்த காரியத்த வெற்றியா செஞ்சு முடிப்பேன்னு ஒரு உறுதிய எடுத்திருக்கோம். அது முடியிற போது நமக்கு அது வந்து கொண்டாட்டம் தானே! அதனால நல்ல கொண்டாட்டமான மனநிலையில இருக்கலாம். வீடு முழுக்க அலங்காரம் பண்ணலாம். இல்ல திருக்கோவில்ல போய் அந்த திரு கல்யாணத்துக்கான கைங்கரியங்கள் பண்றாங்க இல்லையா? அவங்களோட சேர்ந்து நின்னு நாம பண்ணலாம். அன்னைக்கு நம்ம வீட்ல கல்யாணத்துக்கு உள்ள சாப்பாடுகள் செஞ்சு சாப்பிடுறது நல்லது.
ம்.
நம்ம பெரியவங்க சொல்லுவாங்க, நல்லா பண்ணலாம்.
அன்னதானமும் கொடுக்கலாமா மேம்?
அன்னதானத்துக்கு அவ்வளோ மகிமை உண்டு. அ இன்னொன்னு ஒண்ணு படிச்சிருக்கேன். திருச்செந்தூர்ல அன்னைக்கு தெய்வானை கல்யாணம் முடிஞ்ச உடனே மாப்பிள்ளையும் பொண்ணும் வர்ற மாரி ஊர்வலம் வருவாங்களாம். முருகனையும், தெய்வானையும் திருவீதி உலா அழைச்சிட்டு வருவாங்களாம்.
ம்.
அன்னைக்கு முருகனுக்கு வந்து மாப்பிள்ளை சுவாமின்னு பேராம்.
ம்.
மாப்பிள்ளையா இருக்காருல்ல, அந்த மாதிரி. அப்ப கொ கொண்டாட்டமா இருப்பாங்க எல்லாருமே. அ அதனால அ நம்ம வீட்ல வந்து நல்ல காரியத்தன்னைக்கு செய்யறதுக்குன்னு சில காய்கறிகள் இருக்கு பார்த்தீங்களா?
ம்.
அத பயன்படுத்தணும். பெரிய காரியத்துக்குன்னு, துக்கத்துக்குன்னு சில காரிக காய்கறிகள் சொல்லுவாங்க இல்லையா? அத அன்னைக்கு பயன்படுத்த வேண்டாம்.
ம்.
நம்ம வீட்ல ஒரு பொண்ணுக்கு பையனுக்கு கல்யாணம்னா, எப்படி நாம அன்னைக்கு வந்து நல்ல விருந்து படைச்சு, சாப்பாடு செஞ்சு, முடிஞ்சா புது துணி உடுத்தி, அப்படி சந்தோஷமா கொண்டாடுறோமோ, அத மாரி கொண்டாடலாம். அன்னதானம் போடலாம்.
குறைந்தபட்சம் ஒரு சுமங்கலி பெண்ணுக்கு யாருக்காவது ஒரு புடவை வச்சு கொடுத்து திருமங்கல்யமோ மஞ்சள் குங்குமமோ வச்சு கொடுக்கலாம். நான் அல்லது குறைந்தது ஒரு மஞ்சள் குங்குமமாவது ஒருத்தருக்கு வச்சு கொடுக்கலாம். நம்மளால ஒரு நூத்தி ஒரு பேருக்கோ ஐநூத்தி ஒரு பேருக்கோ வாங்கி கொடுக்கலாம். அது மாதிரி திருக்கல்யாணம் செஞ்சு வைக்கலாம்.
ம்.
ஏழை பெண்களுக்கு திருக்கல்யாணத்துக்கு நம்மளால முடிஞ்ச உதவிகளை செய்யறது, வசதி இருக்கிறவங்க அந்த நாள்ல செய்யறது வந்து ரொம்ப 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 அவங்களுக்கு அந்த பணம் கொடுக்கறது அதெல்லாம் செய்யலாம் நம்ம அவங்களுக்கு. இதெல்லாம் செய்யறது நல்லா இருக்கும். நம்ம வீட்டினுடைய தோஷங்கள் ஏதாவது பிரச்சனை இருக்கு, இதெல்லாம் சரியாகும் அப்படிங்கிறது நம்பிக்கை. அதான்.
Okay ma'am. மகா கந்த சஷ்டி பத்தி நிறைய பேசிட்டோம். திருச்செந்தூர் முருகனை பத்தி பேசலைன்னா எப்படி? அன்னைக்கு திருச்செந்தூர்ல இருக்கக்கூடிய செந்தில் ஆண்டவன் எப்படி இருப்பாரு?
ஆஹ் ஏகபோகமா இருப்பாரு. ஆஹ் சன் கந்த சஷ்டி அப்படிங்கிறது என்னன்னா, ஒரு சூரனுக்கும் முருகனுக்கும் நடந்த போர் அப்படிங்கிறது புராணத்துல படிச்சிருக்கோம். உண்மையிலேயே அந்த போர் கடற்கரையில நடக்கிறது இல்லை, நம்ம மனசுக்குள்ள நடக்கிறது.
ம்.
நம்ம ஒவ்வொருத்தர் மனசுக்குள்ளேயும் ஒரு அசுரர் இருப்பான். அந்த அசுரனை தலை தூக்க விடாம அவனை கீழே போட்டு அதுல இருந்து நல்ல ஆற்றலை மாற்றிக்கொள்வது. அடுத்தது திருச்செந்தூர் முருகனுடைய மிகப்பெரிய சிறப்பு, எதிரியை அழிப்பவர் அல்ல, ஆட்கொள்பவர். இன்னைக்கு நம்ம நிறைய டாக்டிக்ஸ்னு சொல்றோம்ல, இந்த ஸ்ட்ராட்டஜி படிங்க அந்த ஸ்ட்ராட்டஜி படிங்கன்ட்டு.
ம்.
இன்னைக்கு உலகத்துல எஸ் கரெக்ட் எஸ் அந்த ஸ்ட்ராட்டஜி வச்சு நமக்கு வந்து அதை நிரூபிச்சு காமிச்சவர்.
அப்பவே ஸ்ட்ராட்டஜி வச்சு விளையாடியவர்.
நம்ம ஒரு கட்டத்துல வந்து அவனை ஆட்கொண்டுட்டோம் அப்படின்னா இவருடைய புகழ பரப்புற கொடியா மாறி நிக்கிறான் பாருங்க.
ம்.
மனிதர்களை ஹேண்டில் பண்றதும் அதுதான் பெரிய அளவு. ஆனா கஷ்டமான விஷயம் இதை புரிஞ்சுக்கிறது. ஆனால் புரிஞ்சிட்டு நம்ம கொஞ்சம் அப்ளிகபிள் செய்ய ஆரம்பிச்சோன்னு வைங்களேன், எல்லார் மனிதர்களுக்குள்ளேயும் நல்லவங்களும் இருக்காங்க, கெட்டவங்களும் இருக்காங்க. அது இந்த கலியுகத்துல ஒருத்தருக்குள்ளேயே ரெண்டு பேரும் இருக்காங்க.
நிச்சயமா.
கெட்டவனை வந்து அப்படியே அதை வந்து மட்டுப்படுத்தி மட்டுப்படுத்தி நல்ல தனத்தை நல்ல குணத்தை நம்ம அப்ரிஷியேட் பண்ணி கொண்டு வர்ற போது பெருமளவு எல்லாருமே நல்லவங்களா மாறுறதுக்கான வாய்ப்பு நிறைய உண்டு. முருகன் அதைத்தான் நமக்கு அங்க சொல்றார்.
ம்.
அடுத்தது அஹ் தந்தையை பூஜை பண்ற கோலம்.
பூஜா மூர்த்தியா.
மூலஸ்தானத்துல கையில வந்து பூவோட நிற்கிறார், பூஜா மூர்த்தி அவர். அப்ப என்ன அர்த்தம்னா, நீ என்ன பெரிய சாதனை செஞ்சாலும் மூத்தவர்களை வணங்கு.
ம்.
சூரனை அழிச்சதுக்காக பிரம்மஹத்தி தோஷம் வருது, அதுக்கு ஒரு நாழிக்கிணற உருவாக்குறாரு, அதுல தன்னை வந்து புனிதப்படுத்திக்கிறாரு, சிவபூஜை செய்கிறார். அப்போ கெட்டவன்னு சொன்னா கூட அவனை அழிக்கிறியா, அதனால ஒரு தோஷம் வரும். இப்படி புராணத்தை ஒன்னொன்னுக்கு பின்னாடியும் இருக்கிற செய்திகளை நம்ம பார்க்க ஆரம்பிச்சோம்னா அது ரொம்ப நமக்கு க்ளோஸ் டு ஹார்ட்டா வந்துடும். தெய்வங்கள் எல்லாம் நமக்கு வழிகாட்டுறவங்க தான். நீங்க ஆறு நாள் விரதம்னா நம்ம மட்டும் விரதம் இருக்கலையே, முருகனும்ல விரதம் இருக்காரு.
ம்.
ஆறு நாள் அவருடைய உணவுங்கிறதுல பெரிய மாற்றம் இருக்கும் இல்லையா? கோவில்ல நீங்க பார்த்தீங்கன்னா தெரியும். அப்போ ஒரு காரியத்தை எடுத்து இப்போ ஒரு எக்ஸாமுக்கு ஒரு குழந்தை படிக்கிறான் அப்படின்னா, எக்ஸாமுக்கு படிக்கிற போது அதுல கவனம் இருக்கணும். நான் அப்ப போய் விளையாடிட்டு வந்து படிக்கிறேன். சில பையங்க சொல்லுவாங்க தெரியுமா, மறுநாள் காலையில பப்ளிக் எக்ஸாம் வச்சுட்டு முதல் நாள் நைட் ஷோ சினிமாவுக்கு போறது.
ஆமா.
இதெல்லாம் ரொம்ப ஓவர் கான்ஃபிடென்ட், கண்டிப்பா புட்டுக்கும். அதுல வந்து சந்தேகமே கிடையாது. ஒரு வேலைக்கான மரியாதை அது. நீங்க வந்து கலெக்டர் வேலை செய்றீங்களா அல்லது ஒரு சாதாரண தொழில், ஒரு டெய்லி சம்பளம் வாங்குற ஒரு தொழில் செய்யற, அதை பத்தி கவலையே கிடையாது. எந்த வேலை செஞ்சாலும் அதை நேசிச்சு மதிச்சு செய்யறது.
ம்.
முருகனுடைய அவதாரம் தேவர்களை காக்கிறது தான். தேவர்களை காக்கிற பெரிய சாதனையை செஞ்சு முடிச்சிட்டாரு. செஞ்சு முடிச்சதுக்கு அப்புறமா அதுக்கு நமக்கு அருள் செஞ்ச தந்தையை வணங்குகிறார். அதுதான் அந்த இடத்துல பார்க்க வேண்டியது. அதனால முருகன் அன்னைக்கு ரொம்ப கோலாகலமா இருப்பாரு, சந்தோஷமா இருப்பாரு. நம்ம போய் ஏதாவது கேட்டா உடனே ஆ ரைட் வச்சுக்கோ அப்படின்னு சாங்ஷன் பண்ணிடுவாரு. அதனால சந்தோஷமா முருகனை வணங்கலாம்.
Okay ma'am. திருச்செந்தூருக்கு இணையான இன்னொரு ஒரு இடம் இன்னைக்கும் அதிசயம் நடக்குது அப்படின்னா சிக்கல். சிக்கல்ல இருந்து தான் அ, தாய்கிட்ட வேல் வாங்கிட்டு திருச்செந்தூர் வராரு. இன்னைக்கும் சிலை வேர்க்குது. அந்த அதிசயத்தை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அதான் ஆன்மீகம், அதான் ஆன்மீகம். என்னை பொறுத்த வரைக்கும் விஞ்ஞானம் ஒரு எல்லைதாம்மா.
ம்.
மெய்ஞானத்துக்கு எல்லையே கிடையாது. விஞ்ஞானம் வந்து ரொம்ப போக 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 மனித குலத்துக்கு அது ஆபத்து. ஆனால் மெய்ஞானத்தை உணர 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 மனித குலத்துக்கு அது நல்லது.
ம்.
அதனால விஞ்ஞானம் நம்மளுடைய வசதிகளுக்காக நாம செஞ்சுக்கிறோமே தவிர அதை தாண்டிய மெய்ஞானம் உலகத்துல நிறைய உண்டு. மனித சக்திக்கும் அறிவுக்கும் அப்பாற்பட்டது. ஏன் மாரியம்மன், புன்னைநல்லூர் மாரியம்மன் தஞ்சாவூர்ல இருக்காங்க இல்லையா, அந்த அம்பிகைக்கு அந்த அம்பாள் வந்து கல் விக்கிரகம் கிடையாது, புற்று மண்ணால செய்யப்பட்ட விக்கிரகம்.
ம். ம்.
அதுல வந்து சந்தனம் எல்லாம் சேர்த்து தான் சதாசிவ பிரம்மேந்திரர் என்கின்ற ஒரு பெரிய அவதூத சுவாமிகள் அவர் தான் அந்த விக்கிரகத்தை உருவாக்கினார். புற்று மண்ணு, நீங்க புற்று மண் உங்களுக்கு தெரியும் இல்லையா, ஈரமா இருக்காது, அதாவது வெற்றா இருக்காது, ஆனா அந்த ஈர பதத்தோட இருக்கும்.
ம்.
தொட்டா கையில ஈரம் ஒட்டாது, ஆனா ஈர பதத்தோட இருக்கும்.
ம்.
அந்த மண்ணுல செய்யப்பட்ட அந்த விக்கிரகம் கோடை காலத்துல முத்து முத்தா வேர்க்குது. எப்படி வேர்க்கும்? மண்ணுல செய்யப்பட்டது. அதுக்கு அபிஷேகம் கிடையாது எப்பவுமே. ஆண்டுக்கு ஒரு முறை புனுகு சாற்றுவது மட்டும்தான், அது மருந்து சாற்றுறதுன்னு சொல்லுவாங்க.
ம்.
ஆனா அந்த விக்கிரகம் வேர்க்குது. இன்னைக்கும் நவராத்திரி நேரத்துல வேலூர் நெமிலிக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய பாலா திரிபுர சுந்தரி ஆலயத்துல வைக்கக்கூடிய அந்த தேங்காய் மறு ஆண்டு வரைக்கும் அப்படியே இருக்கு.
ம்.
இது மாதிரி உலகம் முழுக்க நமக்கு தெரிஞ்சது ரொம்ப குறைவு. அதுலயும் சிக்கல்ல முருகப்பெருமான் அந்த வேல் வாங்குறதுங்கிறது சக்தி மைந்தன்கிறது நமக்கு கண்கூட காட்டக்கூடிய ஒண்ணு. ஒத்தி ஒத்தி தான் காட்டுறாங்களே அப்படியே வெள் அந்த துணியினால, பட்டு பீதாம்பரத்துல அந்த வெள்ளை துணியில அப்படி ஒத்தி எடுக்கிற போதே அந்த உலோக விக்கிரகம் முத்து முத்தா வருது அப்படின்னா இதெல்லாம் பெரிய விஷயம்.
பட்டு பீதாம்பரத்துல.
நம்புபவர்களுக்கு நம்புபவர்களுக்கு நாதன் அவன்.
அறிவியலுக்கு அப்பாற்பட்டது. ஓ, நிச்சயமா மேம். மேம், மகா கந்த சஷ்டி பத்தியும் முருகன் பத்தியும் நிறைய விஷயங்கள் பேசுனீங்க. இன்னும் தொடர்ந்து இந்த மாதிரி எங்களுடைய Aadhan Aanmeegam நேயர்களுக்காக நீங்க இன்னும் நிறைய விஷயங்கள் முருகரோட நம்மளுடைய பயணம் நின்றுடாம இன்னும் பல தெய்வங்களை பத்தியும் அவங்க பின்னாடி இருக்கக்கூடிய ரகசியங்கள் பத்தியும் அற்புதங்கள் பத்தியும் பேசணும் அப்படின்னு நான் கேட்டுக்கிறேன். இந்த இடத்துல நாங்க எப்பவுமே Aadhan Aanmeegam எப்பவுமே சொல்ற ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, சஷ்டி மகா கந்த சஷ்டிக்கு கோவில்களுக்கு போறவங்க எந்த இடங்கள்லயுமே குப்பைகளை போடாம ஆஹ் கோவில்களை சுத்தமா வச்சுட்டு நீங்க வந்தீங்க அப்படின்னா நலன் வந்து இன்னும் பன்மடங்கு கிடைக்கும் அப்படின்னு கேட்டுக்கிறோம். ரொம்ப நன்றி மேம்.
ரொம்ப நல்லா இருந்தது உங்களோட இந்த இன்ட்ராக்ஷன். எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியா மன நிறைவா இருக்கு. ஆன்மீகத்தை நம்பிக்கையோடு சேர்த்து சமூக நலத்தையும் சேர்த்து சொல்றீங்க இல்லையா, எனக்கு அது ரொம்ப பிடிச்சிருக்கு. அதுக்கு பின்னாடி உள்ள உண்மையை புரிந்து கொண்டால் அது வந்து ரொம்ப நமக்கு தள்ளி இருக்காது, நமக்கு பக்கத்துல இருக்கும். தெய்வமும் அப்படித்தான். அதனால உங்களுடைய இந்த நல்ல பணிகள் நல்ல சிறப்பா தொடரணும் அப்படின்னு நானும் முருகனை வேண்டிக்கிறேன். தொடர்ந்து சந்திப்போம். நன்றி.